அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நாம் இன்ப இயலில் அறிவுடைமை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் அவரவர் அறிவுடைமையே ஒருவருக்கு உயர்வும் தாழ்வும் தருவதாகும், பிறரால் வருவது அன்று என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நற்செயல் நிறைவேற வேண்டும் என்கின்ற சிறப்பு நோக்கமுடைய பெருமையுடையவர்கள் கல்லாதவர் பின்னே செல்வது பெருமையுடையாரின் அறியாமை அன்று அறிவுடைய செயலாகும் என்று குறிப்பிடுகிறார்கள். நல்ல செயல் நிறைவேற வேண்டும் என்பது மட்டுமே பெருமையுடையாரின் நோக்கமாகுமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது. கரும வரிசையால் கல்லாதார் பின்னும் பெருமை உடையாரும் சேரல் அருமரபின் ஓதம் அரற்றும் ஒலிகடல் தன் சேர்ப்ப பேதமை அன்று அது அறிவு. கல்லாதார் பின்னே காரிய நிமித்தமாக அளவாக ஒழுகிக் கொள்ளுதல் அறிவுடைமை ஆகும் என்பதே தன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.